Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக நாற்பது அடியில் விசாலமான மண் பாதை வசதி உள்ளது. உங்களுக்கு இங்கே மொத்தமாக முப்பது ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. பத்து ஏக்கர் மற்றும் இருபது ஏக்கராகவும் பிரித்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரின் விலை பன்னிரெண்டு லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோசியபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். வில்லங்கம் ஏதும் இல்லாத தெளிவான ஆவணங்களுடன் உள்ள சொத்து தாங்க இது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது அட்வான்ஸ் பே பண்ணிவிட்டு லீகலாக செக் பண்ணதுக்கப்புறமா பத்திரப்பதிவு நல்ல முறையில் நடைபெறும். இது போல் லோ பட்ஜெட் வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்டேட்டில் இருக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. மேலும் தகவலுக்கு டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM REAL ESTATE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.